الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நீண்ட நாளுக்கு பின்னால் உங்களுடன் ஒரு வகுப்பிலே கலந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. இல்லாமல் அல்லாஹ் தஆலா அதனை சரியான முறையிலே செய்வதற்கான ஏற்பாட்டை செய்து அருள்வானாக. முதலில் இந்த ஸூரதுல் ஹுஜ்ராத் உடைய Tafseer தான் வந்து எனக்கு இந்த ஸூரத்துல் ஹுஜ்ராத் தான் தப்சீருக்காக எனக்கு தெரிவு செய்யப்பட்டு தரப்பட்டிருக்கின்றது. அதனுடைய முகத்திமா ஆரம்பத்தை சென்ற வாரத்துக்கு முந்தைய வாரம் ஷேக் முக்சித் அவர்கள் கூறியிருப்பார்கள். அதிலே சில கேள்விகள் நான் கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். ஸூரத்துல் ஹுஜ்ராத் என்பது எத்தனாவது அத்தியாயம் என்று யாருக்காவது சொல்ல முடியும்? எத்தனாவது அத்தியாயம் ஸூரத்துல் ஹுஜ்ராத்?
49.
49. 49வது அத்தியாயம் தான் ஸூரத்துல் ஹுஜ்ராத். ஸூரத்துல் ஹுஜ்ராத் வந்து எத்தனாவது ஆண்டு இறங்கியது? அதுக்கு முன்னால் இது மக்கியத்தான ஏன்னா சூறாக்கள் ரெண்டு வகைப்படும். ஒன்று அசூரல் மக்கிய, சூரல் மதனியா. மக்கியத்தான சூறான யாருக்காலும் சொல்ல தெரியுமா?
மக்களை
அதுதான் சரியான விடை. மக்கால் இறங்கினது இல்லை, ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி இறங்கியதுக்கு தான் சூறா. அது வந்து மக்கால் இறங்கி இருந்தாலும் சில சூறாக்கள் வந்து நாங்கள் மதனியான்னு சொல்லுவோம், மதீனால இறங்கிய சூறா, அதாவது ஹிஜ்ரத்துக்கு பின்னாடி இறங்கிய சூறா. அந்த சூறாக்கள் சில பகுதி வந்து மக்கால தான் இறங்கி இருக்கும், ஆனால் ஹிஜ்ரத்துக்கு பின்னாடி இறங்குறதன் காரணமாக அதுக்கு வந்து மதனியான்னு சொல்லுவோம். அப்ப அந்த வகையில இந்த சூறா என்ன சூறான்னு நினைக்கிறீங்க நீங்க? ஸூரத்துல் ஹுஜராத் என்ன சூறாவாக இருக்கும்? மதனி. ஏன் சூரத்துல
சட்டத்திட்டங்கள்.
சட்டத்திட்டங்கள் பத்தி சொல்லாம இது ஒழுக்கங்களை பத்தி. இந்த சூறாக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, சூரத்துல் ஆதாப் வல் அஹ்லாக். அஹ்லாக் ஆதாபுடைய சூரா, சூரத்துல் ஆதாப் வல் அஹ்லாக் ஒரு பேர் இருக்கின்றது. அப்ப இந்த சூரா வந்து மதனியத்தான சூரா. சூரத்துல் ஃபத்ஹ மக்கா, மக்காவுடைய வெற்றிக்கு பின்னால் வந்து இறங்கிய முக்கியமான சூரா. அதுவும் ஹிஜ்ரி 9, அதாவது கடைசி பகுதியில் ஆமுல் உஃபூத்னு சொல்லுவாங்க. இஸ்லாம் மக்கா வெற்றிக்கு பின்னால் எங்களுக்கு தெரியும், குறைஷிகள் வீழ்ந்ததன் பின்னால் அரேபிய தீபகற்பம் முழுக்க தங்கி இருந்துச்சு வந்து குறைஷிகளுடைய நிலைமை என்னான்னு பாக்குறதுக்கு. அவங்களும் வீழ்ந்ததுக்கு பின்னால் நிறைய கோத்திரங்களும் குலங்களும் வந்து இஸ்லாத்தை தேடி மதீனாவை நோக்கி வர தொடங்கிச்சு.
அப்ப இஸ்லாத்தை தேடி வந்து மதீனாவை நோக்கி வந்து நிறைய கோத்திரங்கள் வந்ததன் காரணமாக அந்த வருடங்கள், சரி, அந்த வருடத்துக்கு ஆமுல் உஃபூதுன்னு சொல்லுவாங்க. ஆமுல் வஃப்துன்னு சொன்னா கூட்டங்கள், கூட்டத்துக்கு சொல்றது. அப்ப கூட்டங்கள் இஸ்லாத்தை தேடி வந்த அந்த அந்த வருடம் இது ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு. அப்ப மிச்சமே பிற்பட்ட கால பகுதியில தான் இந்த சூரா இறங்கி இருக்கின்றது. அந்த சூரா இறங்குவதற்கும் அந்த அந்த கோத்திரங்கள் வந்ததற்குமான ஒரு தொடர்பு இருக்கின்றது. அந்த சூரா இறங்கியதற்கான காரணம் எங்களுக்கு தெரியும். பனு தமீம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கோத்திரம் வந்து இஸ்லாத்தை தழுவுவதற்காக வேண்டி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி மதீனாவை நோக்கி வர்றாங்க. அவங்க மதீனாவை நோக்கி வந்ததுக்கு பின்னாடி அவங்களோட ஒட்டியதான் இந்த சூரா இறங்கியது. ஏனென்றால் அவங்க வந்து ரசூலுல்லாவோட எப்படி நடந்து கொண்டாங்க, அந்த நடந்து கொண்ட விதத்துல சில பிரச்சனை இருந்துச்சு, அதற்காக வேண்டிதான் இந்த சூரா இறங்கியது. அதே போல இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் எங்களுக்கு தெரியும். இந்த சூறாவுடைய முக்கியமான நோக்கம் வந்து இப்ப இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கைகள் வந்து பூர்ணப்படுத்தப்பட்டாச்சு. பூர்ணப்படுத்தப்பட்டாலும் ஒழுக்கம் சம்பந்தமான விடயங்களும் சேர்ந்தால்தான் பரிபூர்ணமான இஸ்லாமாக மாறும். அந்த ஒழுக்க விழுமியத்தை கற்பிப்பதற்காக வேண்டி அதனை சஹாபாக்கள்கிட்ட கொண்டு போவதற்காக வேண்டி நேரடியாக அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுத்த ஒரு சூரா தான் ஸூரதுல் ஹுஜ்ராத். அதுவும் இந்த உம்மத்திலே ரசூலுல்லாவுக்கு பின்னாடி வந்த, ரசூலுல்லாவுக்கு பின்னாடி மிகவும் சிறந்தவங்க யாரு? ரசூலுல்லாவுக்கு பின்னாடி அடுத்த கட்டம் அடுத்த நபர் யார் மிச்சம் சிறந்தவர்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் அதே போல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்படுறாங்க இந்த சூறாவுடைய முதல் ரெண்டு வசனத்துக்கும். அவங்களுக்காக வேண்டிதான் இறங்கிடுச்சு. அப்ப சஃப்வத்துல் கௌம், இந்த சமூகத்திலே மிகச் சிறந்தவங்களை அல்லாஹ் தஆலா இன்னமே தூய்மைப்படுத்தி காட்டின சூரா தான் இந்த சூரா. இந்த சூரா உண்மையிலே ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய சூரா. எத்தனை அத்தியாயங்கள் இருக்குன்னு தெரியுமா இந்த சூறால? 18 அத்தியாயங்கள் இந்த சூறால இருக்குது. 18 அத்தியாயங்களை கொண்டு மிகச்சிறிய சூரா. ஆனா இதுல வந்து நிதாஆத் ஈமானியான்னு சொல்லுவாங்க. ஈமானிய அழைப்பு, முஃமின்களை நோக்கிய அழைப்புகள், 5 அழைப்பு முஃமின்களுக்கு வந்திருக்குது. பலவிதமான ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக அல்லாஹ்வுடனான எப்படி ஒழுக்கம் இருக்க வேண்டும், ரசூலுல்லாஹ்வுடனான ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும், அதே போன்று சமூகம் ஒருவர் ஒரு தனி நபர், அதாவது ஒரு தனி நபர் மற்ற நபருடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவர் இருக்கின்ற நேரத்திலேயும் அவர் இல்லாத நேரத்திலேயும் அந்த விடயங்கள். அதே போன்று பிணக்குகள் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற நேரத்தில் எப்படி நாங்கள் தீர்த்து வைப்பது, அதே போன்று எப்படி சிறந்தவங்களை நாங்கள் தெரிவு செய்வது, கோத்திரங்களை சிறந்தவங்களா நல்லவங்க இல்ல, யார் அல்லாஹ் கிட்ட சிறந்தவங்க என்ற அப்படி சில முக்கியமான அம்சங்கள், இஸ்லாத்துடைய அடிப்படை ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட முக்கியமான அம்சங்களை தெல்ல தெளிவாகவும் சுருக்கமாகவும் சொன்ன சூறா தான் இந்த சூறா. அதுதான் இந்த சூறா சூரத்துல் ஆதாப் அல் அஹ்லாக் சொல்லுவாங்க.
இந்த காலத்துக்கு மிகவும் தேவையான, ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தெரியும் இந்த எல்லாமே இந்த அதாவது உலகம் அப்படியே வந்து இன்றைக்கு திறந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எங்க போனாலும் உங்களுக்கு மிகவும் இலகுவாக போகலாம். அதே போன்று எல்லா கலாச்சாரங்களும் உங்களை வந்து மிக நீங்க நினைக்காத நேரத்தில் நீங்க நினையாத புறத்தில் உங்களை வந்து சேருது. அந்நிய கலாச்சாரங்களா இருந்தாலும் சரி, மேற்கத்திய கொள்கையாக இருந்தாலும் சரி, நீங்க நினைக்காத விதத்தில் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல இந்த சூறாவுடைய தப்சீரை நாங்க படிக்கிறது என்றது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. காலத்துக்கும் மிகவும் பொருத்தமான ஒரு சூறாவாக இந்த சூறா இருக்கின்றது. அப்ப நாங்க இந்த சூறா வந்து எப்படி நாங்க படிக்க போறோம்னு சொன்னா, நான் அதாவது எனக்கு ஒரு அதாவது சின்ன ஒரு மஷூரான ஷேக் என்னன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த சூரா இன்ஷா அல்லாஹ் தஃசீரை நாங்க படிச்சு முடிக்கிற நேரத்துல இந்த சூறா எங்களுக்கு பாடமா இருக்கணும். அதற்காக வேண்டி இந்த சூறாவை முதல்ல கிளாஸுடைய ஆரம்ப நேரத்துல உத்தர் 5 வசனங்களை ஒவ்வொருத்தரா ஓதணும், பார்த்து ஓதணும். உத்தர் ஓதுவார். வேற இன்றைக்கு ஓதுறது இன்ஷா அல்லாஹ் பார்த்து 3 வசனம் இல்லாட்டி 5 வசனத்தை அந்த சூறாவை திறந்து போன்றது தானே குர்ஆன். சரி, அப்ப நீங்க ஓதுங்க இன்ஷா அவுது பிஸ்மி சொல்லி ஓதுங்க. எல்லாரும் சரி சாய் இன்ஷா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله
بين يدي الله
ورسوله واتقوا الله إن الله سميع عليم. يا أيها الذين آمنوا
لا ترفعوا لا ترفعوا
لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا
ولا تجهروا له
له
بالقول
بالقول
كجهر
جهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون.
وأنتم لا. Very good, ما شاء الله ما شاء الله. خلاص 2000 ஓதிக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் யார் ஓதுறோ எல்லாரும் தான் குர்ஆனை பார்த்து அந்த சூறால ஒரு 2 ஆயத்து 3 ஆயத்து ஓதுறதுக்கு ரெடியாவே வாங்க. ஒரு ஷேக் உண்டு யாரையே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு எல்லாத்துக்கிட்டையும் போன் இருக்குது, போன்ல அந்த ஆப்பும் இருக்குது குர்ஆன் ஆப். அதை நீங்க போட்டீங்கன்னு சொன்னா யூடியூப்ல சூரத்துல ஹுஜராத்தை நீங்க அடிச்சீங்கன்னு சொன்னா யாராவது ஒரு ஷேக்கோட சூறா போகும், அதை கொஞ்சம் கேட்கலாம். ஒரு 4-5 முறை கேட்கிற நேரத்துல எங்களுக்கும் அந்த சூறா பாடமாகிரும். இங்க வந்து இன்ஷா அல்லாஹ் ஒருத்தர் ஓதி காட்டுவார். அப்படி வச்சுக்கோங்க என்ன ஷேக்? சரி, அப்ப நான் இந்த சூறாவுடைய தஃசீரை இன்ஷா அல்லாஹ் ஆரம்ப 2 வசனங்களையும் பார்ப்போம். அப்ப இந்த சூறா வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரம்பத்திலே முஃமின்களை நோக்கி சில நிதாஆத் ஈமானிய அழைப்புகளை விடுது. ஐந்து அழைப்புகள் முஃமின்களுக்கு நேரடியாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நேரடியாக சொல்றான். அதே போன்று முஃமின் அல்லாத முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை பார்த்து இன்னொரு அழைப்பையும் அல்லாஹ் தஆலா விடுகின்றான்.
அப்ப இதுல முதலாவது அழைப்பு என்னன்னு சொன்னா மிக முக்கியமான அழைப்பு, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலிஹி வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஸமீஉன் அலீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்டவர்களே, லா துகத்திமு முற்படுத்த வேண்டாம், பைன யதையில்லாஹி வ ரசூலிஹி அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முன்னால் எந்த ஒன்றையும் எதென்று அல்லாஹ் தஆலா சொல்லல, அதுதான் இங்கே முக்கியமான விடயம். எதையும் நீங்கள் முற்படுத்த வேண்டாம், அதுதான் அதனுடைய அர்த்தம். லா துகத்திமு ஏன்னு சொன்னால் கத்தம என்று சொன்னால் வந்து அரபுல ஒன்றை முற்படுத்துறதுக்கு சொல்றது, முன்னுக்கு ஆக்குறதுக்கு சொல்றது. அப்ப எப்பயும் அந்த சொல்ல சொன்னு சொன்னா அதுக்கு அடுத்ததாக எதை என்று வந்து சொல்லப்பட்டு இருக்கணும். பொதுவாக சொல்லுவோம், நீங்க வந்து சாப்பாட்டுக்கு நீங்க சாப்பாட்டை முற்படுத்துங்கள் சாப்பாடு என்று நாங்க வந்து ஒரு விடயத்தை சொல்லணும். ஆனா அல்லாஹ் தஆலா இதுல எந்த ஒன்றையும் சொல்லல. அப்படின்னா என்ன அர்த்தம் என்று சொன்னா எதையும் நீங்கள் முற்படுத்த வேண்டாம். எதையும் அல்லாஹ் ரசூல் என்று வந்துட்டுன்னு சொன்னா அல்லாஹ் ரசூல் தான் முன்னாடி, அதுக்கு பின்னாடிதான் நம்மளுடைய எங்களுடைய கருத்தாக இருந்தாலும் சரி, எங்களுடைய செயல்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய சொல்லாக இருந்தாலும் சரி, நாங்கள் செய்யக்கூடிய எங்களுடைய சட்ட திட்டங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரசூலுக்கு முன்னால் வேற ஒன்றும் வரக்கூடாது. லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி வத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ சமீஉன், அல்லாஹு தஆலா நிச்சயமாக நீங்கள் கூறக்கூடியதை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். அலீமுன், நீங்கள் உங்களுடைய செயலை உங்களுடைய எண்ணங்களை மிகவும் அறிந்தவனாக இருக்கின்றான். இந்த சூரா வந்து யார் விடயத்தில் இறங்கிய சொன்னா அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நான் ஏற்கனவே சொன்னது போன்று பனு தமீம் என்ற கோத்திரம் வந்து மதீனாவுக்கு வந்தாங்க இஸ்லாத்தை தேடி. அவங்கள அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒருத்தரை சாட்டி சொன்னாங்க, இவரை வந்து அமீராக நியமிக்கலாம். கஅகா இப்னு அம்ர் என்றவரை அமீராக அதாவது அந்த கூட்டத்துக்கு தலைவராக நியமிக்கலாம் என்று ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்துல ஒரு முடிவும் எடுக்க நினைக்கவும் இல்லை. இவங்க சொல்றாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இல்ல அக்ரா இப்னு ஹாபிஸ் என்றவர் வந்திருக்கிறார், அவரை நியமிக்கலாம். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நீங்க எப்பயும் நான் சொல்றதுக்கு மாற்றமாகத்தான் சொல்றீங்க. அவ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இல்ல நான் அப்படி உங்களுக்கு மாற்றம் செய்யணும் என்று நான் நினைக்கல. அப்படியே ஒரு சின்ன ஒரு அந்த கருத்து வேற்றுமை வந்து சத்தங்கள் கொஞ்சம் உயருது. இது ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க அந்த இடத்துல, அதான் இங்க முக்கியம். அப்ப அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை இறக்கினான். லா தர்ஃப யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி வத்தகுல்லாஹ். அல்லாஹ்வுக்கு முன்னால், அல்லாஹ் ரசூலுக்கு முன்னாடி நீங்க எந்த ஒன்றையும் உட்படுத்த வேண்டாம்.
அப்ப அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு தீர்ப்பை இன்னும் சொல்லல. அப்ப உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அதுல ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு வர்றதுக்கு இயலாது என்ற விடயத்தை அல்லாஹ் மிகவும் சிறந்த சமூகத்திலே இந்த உம்மத்திலே மிகச்சிறந்த ரசூலுல்லாஹ் இவங்க ரெண்டு பேரையும் அல்லாஹ் தஆலா ஏன் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சந்தர்ப்பத்தை யார் ஏற்படுத்தினது? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அவங்களை மிகவும் பரிசுத்தப்படுத்தணும் என்பதற்காக வேண்டி. இதுக்கு முந்தின சூரா, இதுக்கு முன்னாடி இறங்கிய சூரா தான் சூரத்துல் ஃபத்ஹ், ஃபத்ஹ் மக்காவுடைய சூரா. சூரத்துல் ஃபத்ஹ் என்றது சூரத்துல் ஹுஜராக்கு முந்தைய சூரா, 48வது அத்தியாயம். அப்ப வந்து இந்த 48வது அத்தியாயம் வந்து சூரத்துல் மக்கா வெற்றி இறுதி ஆயத்து வந்து என்னன்னா, முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தா, சஹாபாக்களை பற்றி மிகவும் மிகவும் அல்லாஹ் தஆலா புகழ்ந்து கூறிய ஆயத்து. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் முஹம்மது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லி கொண்டு வந்து அல்லாஹ் தஆலா சஹாபாக்களை பத்தி சொல்ல ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அவர்களை அல்லாஹ் தஆலா பொருந்தி கொண்டான் என்று அல்லாஹ் பொறுப்பேற்று அல்லாஹ் தஆலா பொருந்திய அந்த சஹாபாக்கள் அவங்களை இன்னமும் அவர்களை அதாவது இந்த இப்ப நாங்க இந்த சூறாவுடைய மத்த ஆயத்துகளை நாங்க பார்க்கிற நேரத்துல விளங்கும் என்னத்துக்காகவே எதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இதனை இந்த ஆயத்தை இறக்கினான், ஏன் இந்த சட்டத்தை இவங்க ரெண்டு பேரும் ஏற்படுத்தினான் என்பது எங்களுக்கு பின்னாடி பார்க்கிற நேரத்துல விளங்கும். அப்ப வந்து மிகவும் சிறந்த சமூகத்திலே மிகச் சிறந்தவங்க தான் இவங்களை இன்னும் தூய்மைப்படுத்தணும் என்பதற்காக வேண்டிதான் இவங்களுடைய விடயத்துல இந்த சூரா இறங்கியது. அப்ப இதுக்கு பின்னாடி இந்த சம்பவம் இந்த ஆயத்து வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இறங்கியதற்கு பின்னாடி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய பேசுற நேரத்துல எப்படி பேசுவாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய சத்தத்தை மிச்சமே தாழ்த்தி ஒரு ரகசியம் பேசுவது போன்றுதான் பேசுவாங்க. ரசூலுல்லாஹ் திரும்பி கேட்பாங்களாம், நீங்க என்ன சொன்னீங்கன்னு திரும்பி கேட்கிற அளவுக்கு சத்தத்தை தாழ்த்தி தான் பேசுவாங்க. அதே போன்று இப்ப நாங்க வந்து அடுத்த வசனத்தை பார்ப்போம். அப்ப வந்து இந்த அதாவது நாங்கள் இந்த வசனத்துல விளங்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விடயம் வந்து, இந்த ரசூலுல்லாஹ் இருக்கிற நேரத்துல மட்டும் இல்ல, ரசூலுல்லாஹ் லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி என்ற அல்லாஹ்வுடைய ரசூலுடைய தீர்ப்புக்கு முன்னால் நீங்கள் எந்த ஒன்றையும் உட்படுத்த வேண்டாம் என்றால் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம், அவர்கள் விட்டு விட்டு சென்ற அவருடைய மார்க்கம், இதற்கு முன்னாடியும் இதே சட்டம் தான். அதை நாங்க முக்கியமாக விளங்கிக் கொள்ளணும். அப்படி என்ன, நான் ஏற்கனவே சொன்னது போன்று லா துகத்திமு பைன, எந்த ஒன்றையும் உட்படுத்த வேண்டாம். அது வந்து உங்களுடைய கருத்தாக இருந்தாலும் சரி, உங்களுடைய செயலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சட்டத்துக்கு, அதாவது அவர்களுக்கு முன்னால் எந்த ஒன்றையும் உட்படுத்த வேண்டாம் என்பதை அல்லாஹ் தஆலா தெளிவாக கூறுகின்றான். அடுத்த வசனத்தை நாங்கள் பார்ப்போம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இரண்டாவது ஒழுக்கம்.
இரண்டாவது ஒழுக்கம். முதலாவது ஒழுக்கம் இந்த ஒன்றையும் சட்ட திட்டத்திலே உட்படுத்தக்கூடாது என்றது. இரண்டாவது ஒழுக்கம் என்னன்னு சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி. விசுவாசம் கொண்டவர்களே, நீங்கள் உங்களுடைய சத்தத்தை உயர்த்த வேண்டாம். ஃபௌக சௌத்தின் நபி, நபியுடைய சத்தத்துக்கு மேலால் உங்களுடைய சத்தத்தை உயர்த்த வேண்டாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல். லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி என்றால் நீங்க ரெண்டு பேருக்கு இடையில பேசிக் கொண்டு இருக்கிறீங்க, சத்தம் உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கிறீங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பேசல, ரசூலுல்லாஹ்வுடைய பேசாவிட்டாலும் அவர்கள் இருக்கிற அந்த சமூகத்திலே நீங்கள் சத்தத்தை உயர்த்த வேண்டாம். அது ரசூலுல்லாஹ் மரணித்த நேரத்தில், ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்திலேயும் அதே சட்டம் தான், இன்றும் ரசூலுல்லாஹ் மரணித்த நேரத்திலேயும் அதே சட்டம் தான். மஸ்ஜித் நபவிக்கு நாங்கள் போறோம், சத்தத்தை உயர்த்தி நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது இந்த ஒழுக்கத்துக்கு நேர் மாற்றமானதாக இருக்கின்றது. சத்தத்தை உயர்த்தி மஸ்ஜிது நபவியிலே நாங்கள் பேசுவதும் அது அதாவது இதுக்குள்ளதான் வரும். தடை செய்யப்பட்ட சத்தத்தை உயர்த்தக்கூடாது. அதிலும் விசேஷமாக கபர், ரசூலுல்லாஹ்வுடைய கபர் இருக்கக்கூடிய அந்த பகுதி, ரவுதா இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே சத்தத்தை உயர்த்தி பேசுவது. அடுத்ததாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல். ரசூலுல்லாஹ்வுடன் பேசுகின்ற நேரத்திலேயும் சத்தத்தை உயர்த்த வேண்டாம், சத்தத்தை உயர்த்தி பேச வேண்டாம். உங்களுக்கு இடையிலே நீங்கள் பேசுகின்ற நேரத்திலேயும் சத்தத்தை உயர்த்த வேண்டாம். ரசூலுல்லாஹ் இருக்கின்ற நேரத்திலே இப்போ நேரடியாக ரசூலுல்லாஹ் வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல், நீங்கள் உங்களுடைய சொல்லால் சத்தத்தை உயர்த்த வேண்டாம். வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல் கஜஹ்ரி பஅதிகும் லிபஅதின், உங்கள சிலருடன் நீங்கள் சிலர் பேசுவது போன்று சத்தத்தை உயர்த்த வேண்டாம். அன் தஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன். இப்படி நீங்கள் செய்தால் உங்களை அறியாமலே உங்களுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்று அல்லாஹ் தஆலா கூறி முடிக்கின்றான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வசனத்தை பொறுத்த மட்டிலேயும் இந்த வசனமும் இறங்கியதற்கான காரணம் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உமர் ரலியல்லாஹு சம்பவம் என்பதுதான் புகாரிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்திகள். இன்னும் சில செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இதுதான் மிகவும், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் அந்த, அதாவது அவர்களுக்கு இடையில ஏற்பட்ட அந்த வாக்குவாதத்திலே சத்தத்தை உயர்த்தியதன் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை கூறி அவர்களை ஒழுங்குபடுத்துகின்றான், அவர்களை மேலும் பரிசுத்தப்படுத்துகின்றான். அவர்களுடைய நல்லறங்கள் அழியப்படக்கூடாது, அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அவர்களை பரிசுத்தப்படுத்துகின்றான். அதே போன்று இந்த வசனம் இறங்கிய நேரத்திலே அதாவது ஒரு சம்பவம் நடக்கின்றது. ரசூலுல்லாஹ்வுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒருவர் தான் ரசூலுல்லாஹ்வுடைய மஜ்லிஸுக்கு வந்து அதாவது அடிக்கடி வந்து போகக்கூடியவர்கள் தான் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹ் வந்து இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய சமூகத்திலே தேடுகின்றார்கள், கிடைக்கவில்லை, வரவில்லை. அவர்களுடைய அதாவது அவருடைய மஜ்லிஸுக்கு நீண்ட நாள் வரவில்லை. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வளமை அவர்களுடைய தோழர்கள் யார் இல்லாவிட்டாலும் அவர்களை பற்றி விசாரிப்பார்கள். அப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், சாபித் பின் கைஸுக்கு என்ன நடந்தது, அவர்களை காணவில்லையே. அப்போது நபித்தோழர்களில் ஒருவர் போய் பார்க்கின்றார்கள், சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டிலே அவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் இயல்பாகவே சத்தத்தை உயர்த்தி பேசக்கூடியவன், இயல்பாகவே என்னுடைய சத்தம் மிகவும் உயர்ந்த அதாவது சத்தமாக இருக்கின்றது, என்னுடைய விடயத்திலே தான் இந்த வசனம் இறங்கி இருக்கின்றது என்று அவர்கள் அதாவது தனக்குத்தானே அதாவது நான் வந்து அநியாயம் செய்து கொண்டு விட்டேன் என்று அவர்கள் கூறிக்கொண்டு அழுது கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகின்றது. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபித் பின் கைஸ் அவர்கள், நீங்கள் வந்து அவர்கள் அதாவது சத்தத்தை உயர்த்தக்கூடியவர்களிலே உள்ளவர்கள் கிடையாது, அல்லாஹ் தஆலா உங்களை சுவர்க்கவாளியாக ஆக்கிவிட்டான். அப்போது அந்த அதாவது அந்த சம்பவத்தை அறிவிக்கக்கூடிய அந்த சஹாபி கூறுகின்றார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா உங்களை சுவர்க்கவாளியாக ஆக்குவான், அதே போன்று வீர மரணம் அடைந்தவராக உங்களை ஆக்குவான். அதே போன்று யமாமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த யுத்தத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் அதாவது அந்த முர்த்தத்து விடயத்திலே வந்து அந்த அதாவது அந்த யுத்தம் ஏற்பட்டது. அந்த யமாமா யுத்தத்திலே சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். இந்த அதாவது இந்த அறிவிப்பை அறிவிக்கக்கூடியவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த சம்பவம் நடந்ததற்கு பின்னால் சுவர்க்கவாளி ஒருவர் இந்த பூமியிலே நடந்து செல்லக்கூடிய சுவர்க்கவாளியாகத்தான் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அவர்களை நாங்கள் பார்த்தோம். அந்த அளவுக்கு அந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய விடயத்திலே அவர்கள் அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய விடயத்திலே நாங்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய அதாவது அவர்களுக்கு அதாவது ஏதாவது களங்கம் ஏற்படுத்தக்கூடிய விடயத்திலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று இருந்திருக்கின்றார்கள். அதே போன்ற அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வசனத்துக்கு பின்னால் வரக்கூடிய அடுத்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா அந்த சஹாபாக்களை பரிசுத்தப்படுத்தி கூறுகின்றார். இன்னல்லதீன யகுப்பூன அஸ்வாத்தஹும் இன்த ரசூலில்லாஹ், ரசூலுல்லாஹ்விடத்திலே யாரெல்லாம் சத்தத்தை தாழ்த்தி பேசுகின்றார்களோ, உலாஇக அல்லதீன இம்தஹன அல்லாஹு குலூபஹும் லித்தக்வா, தக்வாவுக்காக வேண்டி அவர்களுடைய தக்வாவை கூட்டுவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா அவர்களை அதாவது சோதித்து விட்டான்.
லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் அதீம், அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் இருக்கின்றது, அதே போன்று பெரிய மகத்தான கூலி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் மிகவும் பயந்து விட்டார்கள். அவர்களுடைய பாவங்கள் அழிந்து விட்டு, அவருடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து விட்டன என்று அவர்கள் பயந்ததன் காரணமாக அவர்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய நோக்கத்திலே தான் அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தை இறக்கின்றார். இன்னல்லதீன யகுத்தூன அஸ்வாத்தஹும், யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்விடத்திலே சத்தத்தை தாழ்த்தி பேசுகின்றார்களோ, உலாயிகல்லதீன இம்தஹனல்லாஹு, அல்லாஹ் தஆலா அவர்களை சோதித்து விட்டான், குலூப் அவர்களுடைய உள்ளங்களை சோதித்து விட்டான், லித்தக்வா தக்வாவுக்காக வேண்டி, லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் அதீம், அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் நீ மகத்தான கூலியும் இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு, ஏனென்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அதற்கு பின்னாடி ரசூலுல்லாஹ்வுடன் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் சத்தத்தை உயர்த்தி பேசியது கிடையாது. அவர்கள் ஒரு ரகசியம் பேசுவது போன்றுதான் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் வந்து அதாவது அடிக்கடி திரும்ப என்ன சொன்னீர்கள் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு சத்தத்தை தாழ்த்தி பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதிலிருந்து நாங்கள் என்ன படிப்பினை பெறுகின்றோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளை என்று வந்துவிட்டால் அந்த அளவு அந்த சஹாபாக்கள் மிகவும் குறுகிய ஒரு நேரத்திலே அதனை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஹுதைபியா உடன்படிக்கையுடைய சந்தர்ப்பத்திலே குறைஷிகளுடைய தூதராக உருவத் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். அவர்கள் ரசூலுல்லாவுடன், அதாவது ரசூலுல்லாவுடன் சஹாபாக்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதனை அந்த குறைஷிகளுக்கு கூறக்கூடிய நேரத்திலே, நான் நிறைய தலைவரிடத்திலே தூதராக நான் சென்றிருக்கின்றேன். கிஸ்ரா, அதாவது ரோமுக்கு சென்றிருக்கின்றேன், பாரசீகத்துக்கு சென்றிருக்கின்றேன். அவர்கள் எவர்களிலேயும் ரசூலுல்லாவுடைய அந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாவை கண்ணியப்படுத்தியது போன்று, கண்ணியப்படுத்துவது போன்று இந்த, அதாவது அந்த ரசூலுல்லாவுடைய சஹாபாக்கள் எப்படி ரசூலுல்லாவை கண்ணியப்படுத்துகின்றார்களோ அதே போன்று நான் கண்டதில்லை. அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துகின்றார்கள். அவர்களுடைய உமிழ் நீர் கூட கீழே விழுவது கிடையாது. அதனை கூட அதிலே ஒருவர் எடுத்து அதாவது அதன் மூலமாக பரக்கத் பெறுகின்றார். அந்த அளவுக்கு சத்தத்தை தாழ்த்தி பேசக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று அந்த நேரம் ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு தான் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்ப அந்த சஹாபாக்கள் அவ்வளவு ஒழுக்கமாக நடந்த சஹாபாக்களுடைய விடயத்திலேதான் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு அதுக்கு பின்னாடி இந்த வசனம் இறங்குகின்றது, சத்தத்தை உயர்த்தக்கூடாது என்று. அப்ப எந்த அளவுக்கு ரசூலுல்லாவுடைய விடயம், ரசூலுல்லாவுடைய ஹதீஸ் என்று வந்துவிட்டால் செவி தாழ்த்த வேண்டும், அதனை நாங்கள் கட்டுப்படுத்த வேண்டும், அதாவது நாங்கள் அதனை கட்டுப்பட வேண்டும், அதற்கு கட்டுப்பட வேண்டும் என்பதனை இந்த வசனம் கூறுகின்றது. ஏனென்றால் லா துகத்திமு, அல்லாஹ் தஆலா பொதுவாகவே புத்தம் பொதுவாக அல்லாஹ் தஆலா கூறிவிட்டால் எந்த ஒன்றையும் உட்படுத்த வேண்டாம்.
அது வந்து உங்களுடைய, அதாவது உங்களுடைய கருத்தாக இருந்தாலும் சரி, உங்களுடைய செயலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரசூல் என்று வந்துவிட்டால் எதனையும் முற்படுத்துவதற்கான அதிகாரம் கிடையாது என்பதனை தான் இந்த வசனம் எங்களுக்கு கூறுகின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பிலே அடுத்தடுத்த வசனங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இத்துடன் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.